الحمد لله كفى، الصلاة والسلام على من اصطفى، خصوص الخلفاء وآله الشرفاء، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والسلام. அன்பு மிக்கவன், அருள் மிக்கவன் அல்லாஹுவின் அருள் பெயர் போற்றி ஆரம்பிக்கின்றேன். சலாத்தும் கருணையும் ஷஃபியுல் முதுனிபின் ஹாத்தமுன் நபியின் சையதுல் முர்சலின் ரஹ்மத்துலில் ஆலமீன் நபியினா மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களினுடைய குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், அவுலியாக்கள், உலமாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நம்மவர்கள், நம் ஊரார்கள், நம் குடும்பத்தார்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீடித்து நிலவட்டுமாக. ரப்பே ரஹ்மானே, உன்னையே நம்பி வாழக்கூடிய எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அறியாமல் தெரியாமல் செய்துவிட்ட எல்லா விதமான குற்றங்கள், குறைகள், பாவங்கள் அனைத்தையும் உனது மேலான ரஹ்மத்தை கொண்டு, கிருபை கொண்டு மறைத்து மன்னித்து அருள் புரிவாயாக. இஸ்லாத்திற்கு எதிரான எல்லா விதமான சூழ்ச்சிகள், சோதனைகள், சங்கடங்கள், மன உளைச்சல்கள், வேதனைகள், அனைத்து விதமான முசீபத்துகளை விட்டும் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் உனது ஷரியத்தை எங்களுடைய வாழ்க்கை நெறியாக பின்பற்றி வாழ்வதற்கான எல்லா வழிவகைகளையும் சாதகமாக ஆக்கி தந்தருள் புரிவாயாக. எல்லாவற்றிற்கும் மேலாக என்னுடைய ஹபீப், எங்களுடைய உயிரை விட மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய ஷஃபாத்திற்கு தகுதி பெற்றவர்களாக, சொர்க்கத்திற்குரியவர்களாக எங்களை அங்கீகரித்தருள் புரிவாயாக. ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையாம் முஹம்மது சலாமினை சமர்ப்பித்துக் கொண்டு என்னுடைய உரைக்கு வருகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, ஜமாத்தார்களே, வாலிப நண்பர்களே, அல்லாஹ்வினுடைய மகத்தான பேருதவி, அல்லாஹ்வினுடைய ஹபீபாகிய காத்தமுன் நபி, நபிமார்களினுடைய தலைவராகிய இந்த உலகத்தார்களுக்கு மிக பெரும் நிஅமத்தாக அருட்கொடையாக வந்த நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய உம்மத்திலே நாமெல்லாம் வந்திருப்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் பெருமானாரினுடைய உம்மத்திலே வந்தது. அல்லாஹ் யாருக்கும் கிடைக்க பெறாத மகத்தான பாக்கியங்கள் எல்லாம், சிறப்புகள் எல்லாம் இந்த உம்மத்திற்கு தந்திருக்கின்றார். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்வதை போன்று சிறந்த உம்மத், ஹைர உம்மத். அல்லாஹு தாலா கடைசி நபியாக உலகம் அழியுநாள் வரைக்கும் அவர்கள் மறைந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட காலங்களிலே அவர்கள் கொண்டு வந்த வேதங்கள் முடிவு பெறாமல் உலகம் அழியுநாள் வரைக்கும் நிரந்தரமாக இந்த வேதம் இந்த உலகத்திலே நிலை பெற்று சமூகங்கள் அதை பின்பற்ற வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தேர்ந்தெடுத்து இந்த உலகிற்கு சிறந்த ஒரு நபியாக, ஹபீபாக அல்லாஹ் அனுப்பி தந்திருக்கின்றார். காரணம் என்னவென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறப்பதற்கு முன்னால் உண்டான காலங்களும் சரி, பிறந்து வாழ்ந்து இந்த உலகத்தில் நடந்து கொண்ட அந்த காலங்களும் சரி, மரணத்திற்கு பின்னால் பேசப்படக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களினுடைய நல்லறங்கள் குறித்து அவர்கள் விட்டு சென்ற அந்த சுவடுகளை எல்லாம் நினைவு கூர்ந்து பெருமானாரினுடைய அந்த நன்மைகளை, பெருமானாரினுடைய அந்த சிறப்பு தன்மைகளை எல்லாம் தொடர்ந்து உலகம் அழிவு நாள் வரைக்கும் பேசக்கூடிய இந்த மூன்று அம்சங்களுமே நிச்சயமாக ஒரு மனிதருக்கு கிடைத்துவிட்டால் அவரை விட சிறந்த ஒரு மனிதர் இந்த உலகத்திலே யாரும் இருக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய வருகை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறப்பதற்கு முன்னதாகவே இந்த உலகத்திற்கு வந்துதித்த அத்துணை நபிமார்களும் ரசூல்மார்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய நபித்துவம் குறித்து பேசினார்கள். பெருமானாரினுடைய வரவை குறித்து தன்னுடைய சந்ததிகளுக்கு எடுத்து சொல்லியிருந்தார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் வாழ முடியாத ஒரு நிலை ஏற்பட்டதற்கு பிறகு மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்து செல்கிறார்கள். மக்காவிலே 13 ஆண்டு காலங்கள் மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொன்னார்கள். ஆனால் அவர்கள் உழைத்த உழைப்புக்கான, அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கான வரவேற்பு மக்காவில் இல்லாததின் காரணமாக மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்க்காமலேயே மதீனா முழுக்க இஸ்லாம் பரவி இருந்தது. மக்காவிலே விதைத்தார்கள், தண்ணீர் பாய்ச்சினார்கள், தன்னுடைய உதிரத்தை எல்லாம் சிந்தி இந்த இஸ்லாத்தை வளர்ப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்தார்கள். அதனுடைய அறுவடையை மதீனாவிலே கண்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனாவிற்கு வந்து ஒரு 3 யூத குடும்பங்களை சந்திக்கிறார்கள். அந்த 3 யூத குடும்பங்களும் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய வருகையை எதிர்பார்த்தவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்பொழுது வரமாட்டார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டு இருந்தவர்கள் அந்த 3 யூத குடும்பங்களும். பனு கைன்கா, பனு குரைலா, பனு நுதைர், இந்த 3 குடும்பங்களும். அந்த குடும்பத்தார்கள் பெருமானாரினுடைய வருகையை எதிர்பார்த்து மதீனாவிலேயே தங்கியிருந்தார்கள். காரணம், அவர்களினுடைய வேதங்களிலே சொல்லப்பட்டவைகளை முழுமையாக நம்பிக்கையோடு எதிர்பார்த்து இருந்தார்கள். சொல்லப்படுகிறது ஹதீஸ்களிலே, அந்த யூத குடும்பங்களினுடைய தந்தைமார்கள் எல்லாம் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி வந்தார்களாம், இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர் முஹம்மத் என்று நபித்துவம் கிடைக்கப்பெற்று ரசூலாக உங்களிடத்திலே வந்தால் அவரை நீங்கள் பின்பற்ற வேண்டும், அவருக்கு பின்னால் நீங்கள் பக்கபலமாக இருக்க வேண்டும், அவரை விட்டுவிடக் கூடாது என்றெல்லாம் நம்முடைய வேதங்களிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்களை தங்களுடைய பிள்ளைமார்களுக்கு தொடர்ந்து சொல்லிக் கொண்டே வந்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வந்து அந்த 3 குடும்பங்களையும் சந்திக்கிறார்கள். நபி என்பதை சொல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய அடையாளங்களை வைத்து, பேசக்கூடிய பேச்சுக்களை வைத்து, அவர்களினுடைய தோற்றங்களை வைத்து அந்த 3 குடும்பங்களும் நபி என்பதை ஏற்றுக்கொண்டாலும் கூட, பனு இஸ்ரவேலர்களாகிய எங்களுடைய குடும்பத்திலிருந்து நபி பிறக்காததால், ஹாஷிமுடைய குடும்பத்தில் இருந்து நபி வந்ததால் நாங்கள் உங்களை நபியாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று மறுத்துவிட்டார்கள்.
அந்த அளவிற்கு அல்லாஹு தஆலா நபியினுடைய வருகை குறித்து எல்லா சமூகத்திற்கும், நபிமார்களினுடைய சமூகத்திற்கும் அந்த நபிமார்கள் எடுத்து சொன்னார்கள். காரணம், பெருமானாரினுடைய அந்த மகத்துவம். ஏன் நபீனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை அல்லாஹ் படைத்து அவர்களுக்கு உயிர் கொடுத்து விழித்த பொழுது முதல் பார்த்த பார்வை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய பெயர் பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய அர்ஷாகிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த வாசகங்களை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய பெயரைத்தான், அந்த ஒளியைத்தான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் கண்டார்கள். என்ன லா இலாஹ இல்லல்லாஹ், உன்னுடைய திருநாமம், உன்னுடைய தௌஹீதுக்கான வார்த்தை. அதற்கு பிறகு என்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னபோதுதான் அல்லாஹ் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு இந்த முஹம்மது என்பவர் உம்முடைய சமூகத்தில் இருந்து உருவாகுவார், சந்ததியில் இருந்து வருவார் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு உணர்த்தி காட்டுகிறார். பிறப்பதற்கு முன்னதாகவே எல்லாவற்றையும் அல்லாஹ் தயார் நிலையிலே வைக்கிறான். மிஅராஜுக்கு சென்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அல்லாஹ்வுடைய அர்ஷை சந்திக்கிறார்கள், பார்க்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அர்ஷ் பெருமானாரினுடைய ஆடையை பிடித்து இழுக்கிறது, பிடித்து இழுக்கிறது. திரும்பி பார்க்கிறார்கள், அல்லாஹ்வுடைய அர்ஷ் பேசுகிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே, முஹம்மதே, அல்லாஹ்வுடைய தூதரே, ஹபீபே, உங்களுக்கு நான் நன்றி சொல்ல காத்து கொண்டிருக்கிறேன், உங்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய அர்ஷாக இருக்கிற என் மீது அல்லாஹு தஆலா லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை பதித்தான். அல்லாஹ்வுடைய ஜலாலியத் என்னால் தாங்க முடியவில்லை, நான் மிக கடுமையாக ஆகிவிட்டேன், என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை அந்த கணத்தை. பிறகு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த உங்களுடைய பெயரை பதித்ததற்கு பின்னால் நான் சாந்தமாகிவிட்டேன், அமைதியாகிவிட்டேன், நான் நிம்மதி பெற்று விட்டேன். இந்த சாந்தியும் அமைதியும் எனக்கு கிடைக்க பெற்றதால், உங்களினுடைய பெயரின் மூலமாக நான் கிடைக்க பெற்றதால் நன்றி சொல்வதற்காக இத்துணை காலங்கள் காத்திருந்தேன் என்பதாக அல்லாஹ்வுடைய அர்ஷ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் எடுத்து சொன்னது. வருகை குறித்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய பிறப்பு குறித்த எல்லா சிறப்புகளையும் உலகம் முழுக்க அல்லாஹ் தஆலா அறிவித்துக் கொடுத்தார்.
அன்னை ஆமினா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய தாயார் குழந்தை பெற்றெடுத்த அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஜதா செய்த நிலையிலேயே பிறக்கிறார்கள். அவர்களினுடைய ஆட்காட்டி விரல் அல்லாஹ்வுடைய தௌஹீதை, ஏகத்துவத்தை பறைசாற்றக்கூடிய வகையிலே வானத்தை காட்டிய நிலையிலேயே பிறக்கிறது. அவர்கள் சொல்கிறார்கள், வானிலிருந்து ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ஒளியை நான் பார்த்தேன், அது என் பக்கமாக வந்தது, மேக கூட்டங்களை போன்று எனக்கு காட்சி அளித்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அப்படியே மூடிக்கொண்டது. அசரீரி எனக்கு கேட்டது. பெருமானாரை தூக்கி கொண்டு சூரியன் உதயமாக கூடிய கிழக்கிலிருந்து மேற்கு வரைக்கும் இவரை, இந்த குழந்தையை சுற்றி வாருங்கள் என்று அந்த மேகத்திற்கு கட்டளையிடப்பட்ட அந்த வார்த்தைகளை நான் கேட்டேன். அந்த மேகம் வெண்மையான, பார்ப்பதற்கு உள்ளத்தை கவரக்கூடிய இலகுவான அந்த மேகம் குழந்தையை தூக்கி சென்றதாம். கிழக்கிலிருந்து மேற்கு வரைக்கும் உலகம் முழுக்க வானிலே சுற்றி முடித்ததற்கு பிறகு எவ்வளவு பெரிய ஒரு பொருத்தம் இருக்கிறது என்பதை பாருங்கள். அல்லாஹ் பெருமானாரை பற்றி ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் என்று சொல்கிறான். அகிலத்தார்களுக்கு ரஹமத்தாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதுவராக இருக்கிறார்கள். ரசூலாக வரக்கூடிய ஒரு நபியாக வர இருக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த நேரத்திலே இந்த மேகம் உலகம் முழுக்க அல்லாஹ்வினுடைய ரசூலினுடைய ரஹமத்தை பரப்பிவிட்டு பிறகு அந்த மேகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அவர்களினுடைய தாயார் அன்னை ஃபாத்திமா கரங்களிலே கிடைக்க பெறுகிறார்கள். உலகம் முழுக்க ரஹமத்தை தூவிவிட்டு வந்தார்கள். உலகம் முழுக்க அந்த அருட்கொடைகளை எல்லா மக்களும் கிடைக்கப் பெறுவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தை பருவத்திலேயே உலகத்தை சுற்றி வந்தார்கள். வானுலகிலே அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு செய்தி கிடைக்கிறது, அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை காபாவை தவாப் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இப்படி உங்களுக்கு ஒரு பேர குழந்தை பிறந்திருக்கிறது என்ற செய்தியை கேட்ட பிறகு அப்துல் முத்தலிப் அவர்கள் வேகமாக வீட்டிற்கு வருகிறார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குழந்தையாக இருக்கக்கூடிய அவர்களை நெஞ்சோடு நெஞ்சாக அணைத்து முத்தமிட்டு பெருமானாரை கபாவிற்கு அழைத்து சென்று தவாப் செய்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த உடனேயே அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை தவாப் செய்தவர்கள். பெரும்பாக்கியம். எப்படியெல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து அமைத்து கொடுக்கிறான் பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறப்பதற்கு முன்னதாக கடந்த வாரத்திலே கூட அதை பற்றி சுருக்கமாக சொன்னோம். காபாவை பாதுகாக்கிறான். என்னுடைய ஹபீப் இந்த உலகத்திற்கு வரவிருக்கிறார், அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் அல்லாஹு தஆலா செய்து முடிக்கிறார். காபாவை பாதுகாக்கிறான். சரியாக 50 நாட்களுக்கு முன்னதாக ஆபிரகாம் என்று சொல்லக்கூடிய அந்த யானை படை, அந்த படையோடு காபாவை இடிப்பதற்கு வருகிறான். அல்லாஹு தஆலா அபாபீல் என்ற பறவையின் மூலமாக அந்த யானை படையையும் அப்ரஹாமையும் அழித்தொழிக்கிறார். அல்லாஹ் காபாவை பாதுகாத்தான். ஆமுல் ஃபீல் என்று சொல்வார்கள், யானை ஆண்டு என்று. காபாவை இடிப்பதற்கு வந்த அந்த ஆபிரகாமும் அவனுடைய படைகளும் அழிந்தொழிந்ததற்கு பிறகு சரியாக 50வது நாளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறக்கிறார்கள். அந்த நிகழ்வுக்கு பிறகு முதன் முதலாக பிறந்த குழந்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இத்துணை சிறப்புகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறக்கும் போதே கிடைக்கப்பட்டது என்று சொன்னால் அவர்களினுடைய பிறப்பின் அதிசயத்தை நாம் யோசித்து பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், வாரந்தோறும் திங்கட்கிழமை நோன்பு வைக்கிறார்கள். வைக்கிறார்களா இல்லையா? நோன்பு வைப்பார்கள். இன்றைக்கும் மதீனாவுக்கு போனால் பார்க்கலாம், திங்கள் அல்ல வியாழன், ஒவ்வொரு நாளும் நோன்பு திறப்பதற்கு ஏற்பாடு செய்திருந்தாலும் கூட ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நோன்பு திறப்பதற்கான ஏற்பாடுகள் மக்கா மதீனாவாசிகள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் காரணம் கேட்டபோது சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் பிறந்த இந்த திங்கட்கிழமையை நான் கண்ணியப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு அவர்கள் பிறந்த அந்த நாளை மாதத்திலே அவர்களுடைய செய்த தியாகங்களை, அவர்களுக்கான சிறப்புகளை, பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மக்களுக்கு சொல்லி ஹிதாயத்தை நாம் கொடுக்க வேண்டும் என்று முயற்சிக்கக்கூடிய இந்த சூழல்.
இஸ்லாத்தை முழுமையாக விளங்காத, மௌலூத் என்றாலே அலர்ஜியாக கூடிய எதிரான அந்த மக்கள், புரியாதவர்கள் மட்டம் தட்டுகிறார்கள். மட்டம் தட்டியவர்கள் எல்லாம் காணாமல் போனார்கள், அசிங்கப்பட்டு போனார்கள். எல்லோரும் அறிந்த விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அவ்வளவு கண்ணியத்தையும் மரியாதையும் அல்லாஹ் கொடுத்து வைத்திருந்தார். அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா? சொன்ன ஆயத்து, லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். உங்களிலிருந்தே ஒரு கண்ணியமான ஒரு நபி வந்து விட்டார் உங்களிடத்துல. கண்ணியமான நபி என்கிறான். அசீசுன் கண்ணியமானவர், ஹரீசுன் அலைக்கும் உங்களின் மீது பேராசை கொண்டவர், உங்களை எல்லாம் பாதுகாத்து சுவர்க்கத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்ற பேராவல் கொண்டவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரவுஃபுன் ரஹீமுன் கருணையாளர், இரக்கமுள்ளவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்து அல்லாஹ்வே சொல்கிறான் என்று சொன்னார். ரவுஃபும் ரஹீஃபும் அசீசுன் எல்லாமே ஹரீஸ் எல்லாமே அல்லாஹ்வுக்கான பெயர்கள் தான், அல்லாஹ்வுக்கான அஸ்மாக்கள், அல்லாஹ்வுக்கு சொந்தமான தன்மைகள் எல்லாம் தன்னுடைய ஹபீபுக்கு அல்லாஹ் வழங்குகிறான் என்று சொன்னால், ஹபீபின் மீது வைத்துள்ள அந்த பிரியம் கண்ணியம் எந்த அளவிற்கு உயர்ந்தது என்பதை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அப்துல் முத்தலிப் அவர்கள் ஒரு நாளை தேர்ந்தெடுத்து தன்னுடைய பேர பிள்ளைக்கு பெயர் வைக்க வேண்டும் ஆசையில எல்லோரையும் அழைத்து பெயர் வைக்கிறார்கள். முஹம்மது. அந்த அரபிய தீபகற்பத்திலே அப்படிப்பட்ட ஒரு பெயரே கிடையாது அது வரைக்கும். உலகம் உருவான காலத்திலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முஹம்மது என்ற பெயரை வைக்கக்கூடிய அந்த நிலை வரை, பெருமானாருக்கு சூட்டப்படக்கூடிய அந்த நேரம் வரை முற்காலத்திலே யாருக்கும் அந்த பெயர் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மட்டுமே சொந்தமான அந்த பெயர் முஹம்மது. இன்றைக்கு உலகத்திலே கணக்கெடுத்தால் அந்த முஹம்மது என்ற பெயர் தான் முதல் இடத்திலே இருக்கிறது. முஹம்மது எல்லா மக்களுக்கும், எல்லா இஸ்லாமிய ஆண் மக்களுக்கும் முஹம்மது என்ற பெயரை இன்றைக்கு அதிகமாக சூட்டுகிறார்கள் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய முஹப்பத். காரணம் கேட்கப்பட்டது, ஏன் பரம்பரைகளிலே என்ன பெயர் வைப்பார்கள் அரபுகளிடத்திலே? பாட்டன், முப்பாட்டன், அத்தா, இந்த மாதிரியான முன்னோர்களினுடைய பெயர்கள் தானே வைக்கப்படும். ஏன் மாற்றமாக அரபியர்களுக்கு மாற்றமாக முஹம்மது என்று பெயர் வைக்கிறீர்கள் என்று சொன்னபோது அப்துல் முத்தலிஃப் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய பெயர் வானுலகத்திலும் என்னுடைய பேரனினுடைய பெயர், என்னுடைய பேரன் முஹம்மது வானுலகத்திலும் புகழப்பட்டவர், இந்த பூமியிலும் புகழுக்குரியவர் என்றார்கள். அன்னை ஆமினா அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினுடைய தாயார், நான் பெருமானாரை வயிற்றிலே சுமக்கக்கூடிய காலங்களிலே ஒவ்வொரு நாளும் என்னிடத்திலே வந்து சுப செய்தி சொல்லப்பட்டது, பிறக்கக்கூடிய குழந்தைக்கு முஹம்மது என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று. அந்த முஹம்மது என்ற பெயரைத்தான் அப்துல் முத்தலிஃப் அவர்கள் தன்னுடைய பேர குழந்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சூட்டினார்கள். ஒரு விரோதி கூட பெருமானாரை திட்ட வேண்டும் என்று சொன்னால் முஹம்மது என்று தான் திட்ட முடியும், புகழுக்குரியவர் என்று தான் சொல்ல முடியும். எவ்வளவு அற்புதமான தன்மைகளை கொண்ட ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள். பிறக்கின்ற வரைக்கும் உண்டான புகழ் அவர்களுக்கு ஏராளம் ஏராளம். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் கூட தன்னுடைய சமூகத்திற்கு சொல்லி சென்றார்கள். ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு அற்புதங்களை கொடுத்தான். அந்த அற்புதங்களை காட்டித்தான் தான் நபி என்பதை நிரூபித்தார்கள். நபித்துவம் கிடைப்பதற்கு முன்னால் 40 ஆண்டு காலங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்களோடு மக்களாக வாழ்ந்தார்கள், நீதமாக வாழ்ந்தார்கள், நேர்மையாக வாழ்ந்தார்கள், நம்பிக்கையோடு அமீனாக வாழ்ந்தார்கள். எல்லோருக்கும் பிடித்த ஒரு சாலிகான மனிதராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சராசரி மனிதராக காட்சி தந்தார்கள். பெருமானாரை பார்த்தால் யாரும் அவர்களிடத்திலே நின்று பேசாமல் போக மாட்டார்கள். யாரிடத்திலும் முகம் சுளித்ததல்ல, யாரிடத்திலும் கோபமாக பேசியது கிடையாது, யாரையும் திட்டியது கிடையாது. எப்பொழுதும் புன்முறுவலாகவே மற்றவர்களினுடைய நேசத்தை கவரக்கூடிய வகையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த 40 ஆண்டு காலங்கள் வாழ்ந்தார்கள். நான் நபி என்பதை நிரூபிப்பதற்காக எந்த அற்புதங்களையும் நிகழ்த்தி காட்டவில்லை அந்த மக்காவாசிகளிடத்திலே. ஒன்றே ஒன்று நிரூபணத்திற்காக அந்த மக்களிடத்திலே எடுத்து சொன்னார்கள், கடந்த கால என்னுடைய 40 ஆண்டு காலங்கள் தாங்கள் எல்லாம் பார்க்கிறீர்கள், நான் எப்படி வாழ்ந்திருப்பேன், உங்களிடத்திலே எப்படி பேசி பழகியிருப்பேன், இந்த 40 ஆண்டு காலங்களையும் நான் நபியாக இருக்கிறேன் என்ற ஆதாரமாக உங்களிடத்திலே நான் ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்ப அந்த 40 ஆண்டு காலங்களிலே தூய்மையான வாழ்க்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், மீதம் உண்டான 23 ஆண்டு காலங்கள் நபித்துவத்திற்கு பின்னால் அத்துணை ஆண்டு காலங்களுமே தூய்மையான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மரணத்திற்கு பிறகும் கூட வாழ்கின்ற போதும் எல்லோரிடத்திலேயும் சகஜமாக பழகும் போதும் கூட அவ்வளவு பெயர் பெற்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், புகழ் பெற்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இன்றைக்கு ஒரு செய்தியை தன்னுடைய சமூக மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதற்கு அவ்வளவு கஷ்டம் இருக்கு, அவ்வளவு சிரமம் இருக்குது. இந்த இஸ்லாத்தை உலகம் முழுக்க கொண்டு சேர்த்து சாதனை படைத்துள்ளார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு இந்தியா குறிப்பிட்ட ஒரு பகுதியிலே வாழ்கிறோம். நமக்கான ஒரு எதிர்ப்பான ஒரு வேலையை நம்முடைய எதிராளிகள் செய்திருக்கிறார்கள். வக்ஃபு திருத்த சட்டம், அதற்கான ஒரு எதிர்ப்பை தெரிவிப்பதற்காக ஒரு மெயில் அனுப்ப வேண்டும். எத்தனை பேர்கள் அனுப்பியிருக்கிறார்கள், எத்தனை பேர்களுக்கு இதை பற்றி உண்டான விழிப்புணர்வுகள் தெரியும். ஒரு சாதாரணமான ஒரு செய்தி, அது ஒரு சமூகத்திற்கு அவசியமான தேவையான ஒரு செய்தி. இது முழுக்க இந்தியா முழுக்க கூட இஸ்லாமியர்களிடத்திலே வந்தடையவில்லை. எத்துணை கோடி மக்கள் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், லட்சக்கணக்காகத்தான் அந்த இமெயில் போய் சென்றிருக்கிறது. இது எவ்வளவு பெரிய பரிதாபம். கோடிக்கணக்கான மக்கள் இஸ்லாமியர்கள் இந்தியாவில் வாழ்ந்தாலும் கூட நமக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய வகையிலே ஒரு செய்தியை நாம் பதிவு செய்வதற்கான முயற்சியை எல்லா மக்களிடத்திலும் கொண்டு சென்றிருந்தும் கூட எத்துணை பேர்கள் அதற்கான முயற்சிகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். மிக மிக குறைவு, பலகீனம். நம்முடைய வாழ்க்கையெல்லாம் ஒரு சாதனையான வாழ்க்கை அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 13 ஆண்டு காலங்கள் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லும் போது ஏற்பதற்கு குறைவாக இருந்தது. மதீனா வந்ததற்கு பிறகு வளர்ச்சியை கண்டார்கள், கனியை பறித்தார்கள், சுகமாக வாழ்ந்தார்கள், சந்தோஷமாக உலகம் முழுக்க இந்த இஸ்லாத்தை கொண்டு சேர்த்தார்கள். இதல்லவா சாதனை. அவர்கள் மறைந்ததற்கு பிறகும் இப்பொழுது அவர்களினுடைய சரித்திரங்களை, அவர்களினுடைய நற்பண்புகளை, அவர்களினுடைய சிறப்புகளை பேசுகிறோம். கியாம நாள் வரைக்கும் பேசப்படும். மௌலிது ஷரீப் கியாம நாள் வரைக்கும் ஓத முடியும், ஓதப்படும். எத்துணை கொம்பன்கள் வந்து அதை நிப்பாட்ட நினைச்சாலும் முடியாது. முடியுமா? முடியாதா? முடியவே முடியாது. அல்லாஹ் அவர்களுக்காக அவர்களை, அவர்களினுடைய சரித்திரங்களை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் பொறுப்பேற்றிருக்கின்றார். நமக்கு என்ன அருகதை இருக்கிறது? கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அவர்கள் யார்? அவர்கள் இல்லை என்றால் நமக்கு ஈமான் கிடைத்திருக்குமா? ஹிதாயத்து கிடைத்திருக்குமா?
ஒரு கட்டத்திலே மதீனாவாசிகள் பங்கு வைக்கக்கூடிய கனிமத் பொருட்களை பங்கு வைக்கக்கூடிய நேரத்திலே சொன்னார்கள், குறைவாக மதீனாவாசிகளுக்கு கிடைத்ததை எண்ணி வருத்தப்பட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு நீங்கள் ஹிதாயத் இல்லாமல் இருந்தீர்கள், உங்களுக்கு நான் ஹிதாயத்தை கொடுத்திருக்கிறேனே. மதீனாவாசிகள் ஒரு பக்கம் சென்றால், முஹாஜிரீன்கள் ஒரு பக்கம் சென்றால், நான் மதீனாவாசிகளை தான் நான் தேர்ந்தெடுப்பேன். அப்போ சொர்க்கத்தை வாங்கி தரக்கூடியவர்கள் நாளை மறுமையிலே ஷஃபாத்து கொடுப்பதற்கு தகுதியான ஒரே நபர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட அந்த நபியினுடைய புகழ் இன்ஷா அல்லாஹ் கியாம நாள் வரைக்கும் பரவி கொண்டே இருக்கும். அதில் எந்த விதமான குறைபாடுகளும் இருக்காது. அப்படிப்பட்ட நபியை முஹப்பத் வைக்கக்கூடிய, பிரியம் வைக்கக்கூடிய நர்பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம் அத்தனை பேர்களையும் பொருந்திக் கொள்வானாக. நாளை மறுமையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு குடும்பத்தோடு சொர்க்கம் செல்லக்கூடிய நல்ல நசீபையும் அல்லாஹ் நம் அத்தனை பேர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.